ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு தொழில் ரேகை மற்றும் வேலைவாய்ப்பு ரேகை, அதாவது அரசாங்கத்தில் மாத சம்பளத்துக்கும் வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, சைடில் ஒரு 10 பேரை போட்டு ஒரு ஹோட்டல் கடையும் நடத்திட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் வட்டிக்கு பணம் கொடுத்து வட்டி ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்திட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் தன்னுடைய மச்சான்ட்ட பணம் கொடுத்து மச்சானோ மாமாவோ தனக்கு நம்பிக்கை வந்த உறவினர்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஒரு முதலீடு கொடுத்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், வீடு கட்டி வாடகைக்கு வர்றது, இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரே ஆள் மாத சம்பளத்துக்கு வேலைக்கும் போயிட்டு, அதாவது அரசு அதிகாரியாகவும் இருந்துக்கிட்டு சைடில் பல தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவர் ஒரு அரசாங்க அதிகாரி. இவருக்கு இருக்கக்கூடிய நீண்ட சூரிய ரேகை வச்சு இவர் அரசாங்க வழியில் செல்வாக்கு மிக்க அதிகாரின்றது உங்களுக்கெல்லாம் தெள்ள தெளிவாக தெரியும். அப்படிப்பட்ட இவருக்கு தமிழக அரசில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கார். அதாவது கோட்டையில் தமிழக அரசினுடைய தலைமை செயலகத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிற ஒரு அதிகாரி ஆணையிட்டு ஒரு மிகப்பெரிய விஷயத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரமிக்க ஒரு ஆணையர். அப்படிப்பட்டவருக்கு மாதம் மாதம் அரசாங்கத்தில் சம்பளமும் வருது, நல்ல கெம்பளமும் வருது. அந்த பணத்தை எல்லாம் பயன்படுத்தி இவர் பல தொழில்களிலும் முதலீடு பண்ணியிருக்கார். அவருக்கு சம்பளத்தை விட கெம்பளத்தை விட செய்தொழிலில் மிகப்பெரிய வருமானம் இருக்குது. அதைத்தான் நீண்டு இருக்கிற தொழில் சாம்ராஜ்யத்தை குறிக்கக்கூடிய புதன் ரேகை சொல்லுது. அடிப்படையாக ஒருவருக்கு நிலையான தனப்பிராப்தி, நல்ல மணி ஃப்ளோ இருக்கணும்னா பேசிக்கான விதி ரேகை ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதாவது சந்திரமேட்டில் இருந்தோ கேதுமேட்டில் இருந்தோ அல்லது சுக்கிரமேட்டில் இருந்தோ அல்லது ஆயுள் ரேகையின் மேற்பகுதியிலிருந்தோ நீண்ட தனரேகை அல்லது விதி ரேகை தொழில் ரேகை சனிமேட்டை நோக்கியோ குருமேட்டை நோக்கியோ சூரியமேட்டை நோக்கியோ புதன்மேட்டை நோக்கியோ போயிருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு மிக சிறப்பான நிலையான தன வருமானம் கிடைக்கும். இவருக்கு இந்த அரசு அதிகாரிக்கு நீண்ட விதி ரேகை எந்த பிரேக்கப் ஆகாமல் சனிமேட்டை நோக்கி சென்றடைஞ்சிருக்கு. அப்படின்னா வாழ்நாள் ஃபுல்லும் யோகக்காரர், உணவுக்கு குறை இல்லாமல் எந்த தரித்திரமும் இல்லாமல் மிகப்பெரிய வீடு, வாகனம், சொத்து சேர்க்கையோட நல்ல சொகுசான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை இந்த விதிரேகை தனரேகை தருது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் ஃபிஷ் சிம்பல் இவருடைய கேது மேட்டில் சுக்கரமேட்டுக்கும் கேது மேட்டுக்கும் ரெண்டையும் ஜாயின் பண்ணுறது போல் ஃபிஷ் சிம்பல், மீன் போன்ற பெரிய சிம்பல் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு ரேகை. இது வந்து என்னென்னா source of income, multi source of income, பல வழியிலும் வருமானம் வரும். முக்கியமாக அடுத்தவங்களுடைய லாபம் இவங்களுக்கு வரும். நிறைய பேர் இவருக்கு பணம் தருவாங்க. நிறைய பேர் மூலமாக இவங்களுக்கு டொனேஷன் மணி கிடைக்கும். ஷார்ட்டாக சொல்லப்போனால் எனக்கு இந்த காரியத்தை முடிச்சுத்தாங்க, எனக்கு இந்த வேலையை முடிச்சுத்தாங்கன்னு பல பேரும் மணி தருவாங்க. அதனால் இவர் ஈஸியாக மிகப்பெரிய பொருளாதார அளவுக்கு வளர்ந்துருவார். அப்படி இல்லைன்னா race, lottery, share market, jackpot யோகம், திடீர் ஜாக்பாட் யோகம், அடுத்தவங்க நிலத்தை இவங்களுக்கு கிடைக்கிறது, அடுத்தவங்களுக்கு செல்ல வேண்டிய லாபம் கிடைக்கிறது. அடுத்தவங்களுக்கு செல்ல வேண்டிய நிலம்லாம் அரசியல்வாதிக்கு தான் கிடையாது. தம்பி கிடைக்க வேண்டிய நிலத்தை அண்ணன் ஆட்டையை போகிறது, அது மாதிரி கேட்டகரியும் அதில் வரும். ஸோ நான் வந்து அரசாங்க அதிகாரியை தான் சொல்கிறேன், பர்டிகுலராக இவரை குறை சொல்கிறேன்னு கிடையாது. ஃபிஷ் சிம்பல் சுக்கிரமேட்டில் கேது மேட்டில் இருந்ததுன்னா ஒன்று தம்பிக்கு செல்ல வேண்டிய 5 ஏக்கர் நிலத்தை அண்ணன் ஆட்டையை போடுவான். அப்படி இல்லைன்னா மற்றவங்களுக்கு செல்ல வேண்டிய லாபம் இந்த மீன் போன்ற சிம்பிள் உங்களுக்கு வரும். இல்லை ரேஸ், லாட்ரி, ஷேர் மார்க்கெட். இப்போ லாட்ரி ஒரு 50,000 பேர் வாங்கியிருப்பாங்க. ஆனால் சில பேருக்கு தான் அந்த அதிர்ஷ்டம் வேணும். ஸோ பல பேருடைய பணம் அவர் ஒருத்தருக்கு போகுது இல்லை, யாருக்கு ஜாக்பாட் அடிக்குதோ அவங்களுக்கு போகுது இல்லைங்களா? அதை தான் சொல்ல வரேங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஃபிஷ் சிம்பிள் தான் race, lottery, share market, jackpot, அடுத்தவங்களுக்கு செல்ல வேண்டிய லாபம் எல்லாம் கிடைக்கும். அளப்பரிய இம்மன்ஸ் வெல்த்துன்னுவாங்க, அளப்பரிய பொருளாதாரம் கிடைக்கும். அளவுக்கு அதிகமான 7 தலைமுறை சொத்துன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த 7 தலைமுறை சொத்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சுக்கிரமெண்ட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு ரேகைகள் நினச்சவங்கள மேரேஜ் பண்ண முடியாமல் பண்ண வைக்கும். என்னதான் இவர் கோடீஸ்வரர் ஆனாலும் இவருடைய இளம் வயதில் தன் நினைச்சவங்கள மேரேஜ் பண்ண முடியல, பெண்களால் நிறைய அவமானத்தை அடைஞ்சிருக்கார். அதாவது இவர் விருப்பப்பட்டவங்கள இவரால் மேரேஜ் பண்ண முடியலை, அது மாதிரி ஒரு அமைப்பு. ஓகேங்களா? இள வயதில் வறுமை அனுபவிச்சார். ஸோ சுக்கிரமேட்டில் இது மாதிரி குறுக்கு ரேகை இருந்தால் இள வயதில் வறுமை வருது. அதே மாதிரி குருமேட்டில் திரிசூல போன்ற அமைப்பு இருந்தால் இறைப்பணியில் ஈடுபட்டு நிறைய பேருக்கு தான தர்மமும் பண்ணுறார், அதையும் மறுப்பதற்கு இல்லை. அதே போல் புதன் விரல் கீழே இருக்கிற புதன் மேட்டில் நிறைய செங்குத்து ரேகைகள் வந்து நிறைய குட்டி குட்டி ட்ராவல், ஏன்னா தேசிய அளவில் இவருக்கு நிறைய வருமானம் நிறைய இடத்துல இருக்குது. சென்னை, ஹைதராபாத், பெங்களூர், இப்படி மும்பை, இப்படி பல இடத்துலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கார். பல கம்பெனியில், பல லேண்டில், பல பில்டிங்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கார். ஸோ பல வழியிலையும் வருமானத்தை இந்த புதன் விரலில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகையில் தருது. பல லாங்குவேஜும் பேசக்கூடியவர், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், இங்கிலீஷ், இப்படி பல லாங்குவேஜ் பேசக்கூடியவர் இவர்.
அதே மாதிரி சந்திரமேட்டில் இருக்கக்கூடிய முக்கோணம் நிறைய ஃபாரின் ட்ராவல் இவரை பண்ண வச்சிருக்கு. இப்படி எல்லாமே இவருக்கு நல்லபடியாக அமைஞ்சதால் இவர் மாத சம்பளத்துக்கு அரசாங்கத்துலேயும் சம்பளம் வாங்கிக்கிறாரு. நிறைய சைடு வருமானமும் வருது. அரசாங்கத்தில் இவர் சொன்னால் ஒன்று நடக்கும், அது மாதிரி அதிகாரமிக்க பொறுப்புலையும் இருக்கார். இந்த பக்கம் புதன் வரல இருக்கக்கூடிய ரேகைகள் இவர் ஒரு பெரிய தொழிலதிபராகவும் ஆயிருக்கு. பல தொழிலும் செஞ்சு பணம் சம்பாதிக்கிறாரு. ஃபிஷ் சிம்பல் இவருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் பல விதமான முன்னேற்றத்தையும் தந்திருக்கு. இப்படி பல விதமான யோகத்தையும் லாபத்தையும் அடையக்கூடிய இந்த ரேகைகள், மணி ட்ரையாங்கிள், ஃபிஷ் சிம்பல், குருமேட்டில் இருக்கக்கூடிய திரிசூலக்குறி, புதன் வரல இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள் உங்களுக்கு இருந்தால் நீங்களும் பல வழியிலையும் வருமானத்தை ஈட்டுவீங்க. இப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான ரேகைகள் உங்களுக்கு இருந்தால் குண்டு சட்டியிலே குதிரை ஓட்டாமல், ஒரே ஒரு வேலையை நம்பியோ அல்லது ஒரே ஒரு தொழிலை நம்பியோ வாழ்நாள் ஓட்டாமல் பல தொழில் செஞ்சு பல விதமான வருமானத்தையும் லாபத்தையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையும் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.